மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகரண விளம்பித சூத்ர வாமனரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம், ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அஸ்ட்ராலஜர் டாக்டர் சுவாமி ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக சனி வக்ர நிவர்த்தி 17/11/2025 6/3/2026 வரலும் உண்டான காலகட்டம். சரி சாமி, இவ்வளவு நாளாக அதாவது சனி வக்ர நிவர்த்தி வக்ரம் எல்லாமே சொல்லிட்டே இருக்கீங்க, எங்களுடைய பிரச்சனைகள்லாம் எப்போ தீரும்? இப்போ சனி வக்ர நிவர்த்தி ஆகிறது பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம். சக்தி ஜோதிட குழு உங்களுக்கு ஒரு ஒரு மாத பலன்களையும் வருட பலன்களையும் கிரகச்சாரங்கள் வருஷ கிரகங்களுடைய மாற்றங்கள் எல்லாவற்றையும் சொல்லிட்டு வரும். இப்போ சனி வக்ர நிவர்த்தியை பற்றி அஸ்ட்ரோ KS Iyengar ஆகிய நானும் ஐயா ஹரிஹர சர்மாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சனி வக்ர நிவர்த்தி எந்த இடத்துல வக்கரமாக இருந்தார், எந்த இடத்துல வக்கர நிவர்த்தி ஆகிறார், இந்த காலகட்டத்தில் என்னென்ன மாற்றங்கள் வரும், சனியினுடைய பார்வை எப்படி இருக்கும், இது பொதுவாகவே எப்படி இருக்கும், மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்றத பற்றி அந்த கோச்சாரம் எப்படி இருக்குன்றத ஐயா ஹரிஹர சர்மா ஐயா சொல்லுவாங்க.
நமஸ்காரம். இப்போ மெல்ல செல்லும் கிரகங்கள், விரைவாக செல்லும் கிரகங்களை வச்சு தான் நம்ம எப்போதுமே பலன்கள் சொல்கிறோம். மெல்ல செல்லும் கிரகங்கள் அப்படின்றது சற்றேறக்குறைய 2.5 வருஷத்துக்கு சனி பகவான் ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசி கடக்கக்கூடிய காலகட்டங்கள். அதுக்கு அடுத்தது ராகு கேது பகவான் சற்றேறக்குறைய 1.5 வருஷம் ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசி கடக்கக்கூடியது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா 360 நாளில் குரு அவர்கள் ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். அப்படி பார்க்கும்பொழுது இப்போ இந்த சனி வக்ர நிவர்த்தி சனி பகவானை பொறுத்தளவுக்கு டிசம்பர் 2023 வாக்கிய பஞ்சாங்கப்படி தான் நம்ம இப்போ எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். டிசம்பர் 2023 அவர் பெயர்ச்சி அடைஞ்சார். எங்கேருந்து பெயர்ச்சி அடைஞ்சார்? மகர ராசியிலேருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சி அடைஞ்சார். இதுக்கு நடுப்புற இதில் 2 வக்ரம் வந்துச்சு, 2 வக்ர நிவர்த்தியும் வரும். அது என்ன சாமி வக்ரம்னா என்ன, வக்ர நிவர்த்தினா என்ன? சனி பகவான் நின்ற இடத்துலேருந்து 5ஆம் இடத்துல சூரியன் வர்றது வக்ர ஆரம்பம். சனி பகவான் நின்ற இடத்துலேருந்து 9ஆம் இடத்திற்கு சூரிய பகவான் வர்றது வக்ர நிவர்த்தி. அது என்ன வக்ர நிவர்த்தி? வக்ரம் அப்படின்னாக்க பலம் இழந்தது, ரிட்ராகேஷன், பின்னோக்கி செல்லக்கூடியது. அப்போ சனி பகவானை பொறுத்தளவுக்கு பின்னோக்கி செல்லக்கூடிய காலகட்டங்கள் அவர் கொடுக்கக்கூடிய நல்ல பலன்களையும் கெடுக்கக்கூடிய நல்ல பலன்களையும் தன்மையும் குறைப்பார் அப்படின்றது நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. வக்ரமாகக்கூடிய காலகட்டங்களில் அவர் செயலற்ற தன்மையில் இருப்பார். அப்போ அந்த செயலற்ற தன்மையில் இருக்கும் பொழுது அவர் கொடுக்கக்கூடிய கெடுபலன்களை குறைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, நற்பலன்களையும் குறைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. என்ன ஒன்று சனி பகவானை பொறுத்தளவுக்கு லௌகீகத்தில் உள்ள வாழ்க்கையில் உள்ள இன்பங்கள் அத்தனையும் கொடுப்பாரு. பட் சின்ன சின்ன ப்ராப்ளங்களையும் கொடுப்பாரு. அப்போ அதை தாங்கக்கூடிய தன்மை நமக்கு வேணும். சனிக்கு மட்டும்தான் ஈஸ்வர பட்டம் கொடுத்துருக்கு, வேற எந்த கிரகத்துக்குமே ஈஸ்வர பட்டம் கிடையாது. ஏன் அப்படின்னாக்க நியாயவான், சத்தியவான், தர்மவான். எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னாக்க ஜோதிஷ சாஸ்திரத்தில் பொறுத்தளவுக்கு குரு தசையிலையும் ராகு தசையிலையும் நேர்மையான முறையில் சம்பாதிச்சிங்க அப்படின்னாக்க அது சனி தசையில் தங்கும் அப்படின்றது ஒரு இது உண்டு. அதே போல் குரு தசையில் தப்பான முறையில் சம்பாதிச்சிட்டாக்க அது அடுத்து வரக்கூடிய சனி தசையில் அதை காட்டி கொடுத்துருவார். அதே போல் ராகு தசையில் ரெண்டாவது வருமானத்தை கூட்டுவாங்க, ஆனால் திருப்பி அடுத்து வர குரு தசையில் காமிச்சு கொடுத்துருவாங்க. அப்போ இந்த காலகட்டங்களை பொறுத்தளவுக்கு சனியை போல் கொடுப்பவரும் இல்லை, சனியை போல் கெடுப்பவரும் இல்லை. சனி கொடுப்பதை யாராலும் தடுக்கவும் முடியாது அப்படின்றா நம்மளுடைய வேதத்தில் ஒரு அங்கமான ஜோதிஷ சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. அப்போ இந்த காலகட்டங்களை பொறுத்தளவுக்கு மேஷம் முதல் மீனம் வரகலம் எத்தனை நாள் அப்படின்னாக்க 17/11/2025 திங்கட்கிழமை சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். எந்த நட்சத்திரத்தில்? புரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில். அதுக்கு அடுத்தது அவர் மாறக்கூடிய காலகட்டங்கள், அதாகப்பட்டது கும்பத்தை விட்டு மீனத்துக்கு போகக்கூடிய காலகட்டங்கள், அதுக்கு பேர் பெயர்ச்சி அப்படின்னு பேர். நம்ம இப்போ சொல்கிறது எல்லாமே வாக்கிய பஞ்சாங்கப்படி 6 மார்ச் 2026 அன்னைக்கு மீன ராசிக்கு போகிறாரு. அப்போ அந்த மீன ராசிக்கு போகக்கூடிய இடைப்பட்ட காலகட்டங்கள் அப்படின்றது சற்றேறக்கூடிய 110 நாள் அவர் வந்து வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்போ இந்த காலகட்டங்கள் 2.5 வருஷம் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் அஷ்டமத்து சனி அப்படின்றது கர்க்கடகத்துக்கும், அர்த்தாசிரம சனி அப்படின்றது விருச்சிகத்திற்கும், அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க மகரம், கும்பம், மீனத்துக்கு ஏழரை சனி. அப்போ இந்த கடந்த காலகட்டங்களில் இந்த 5 ராசிக்காரங்களும் அதிகமாக பாதிக்கப்பட்ட ராசிகள். ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, அர்த்தாசிரம சனி, ஜென்மச்சனி, பாதச்சனி, விரயச்சனி அப்படின்றது அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த சனி வக்ரம் நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டங்களில் மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன நற்பலன்களை செய்வாங்க அப்படின்றத பற்றியும் இந்த எளிய பரிகாரங்கள் எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு சனிக்கெல்லாம் பெரிய அளவுக்கு பிரம்மாண்டமான பலன்கள்லாம் பரிகாரங்கள்லாம் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. எளிய பரிகாரங்கள் என்னென்ன செய்யலாம் அப்படின்றத நம்மளோட அஸ்ட்ரோ KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது சனி பகவான் மகர கும்ப ராசிகளுக்கு அதிபதியானவர். மேஷத்தில் நீச்சமாகவும் துலாத்தில் உச்சம் பெற்றும் இருக்கக்கூடிய ஒரு கிரகம். இந்த சனி பகவானுக்கு கொடுத்த காரகத்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோதிட சாஸ்திரத்தில் உங்களுடைய ஆயுளை நிர்ணயம் பண்ணக்கூடிய ஆயுள் காரகன்னு சொல்லக்கூடியவர் சனி. அதே மாதிரி ஜீவனம், நீங்கள் எந்த வகையில் வந்து உங்களுடைய டே டு டே லைஃப், அதாவது உங்களுடைய உத்தியோகம், உங்களுடைய தொழில் என்ன மாதிரியான அனுபவத்தை கொடுக்கும். அதனால் சனியினுடைய மாற்றம் உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழிலில் மாற்றம் வரும், உங்களுடைய உடல் நலத்தில் பின்னடைவை கொடுக்கும், இந்த மாதிரி விஷயங்களை செய்யும். அது தவிர பார்த்தீங்கன்னா சனி பகவான் 6, 8, 12 இந்த இடத்துக்கெல்லாம் வந்து ஆதிபத்தியத்தை வச்சு கொள்ளக்கூடியவர். அதனால் இவர் சனி பகவான் சொல்லும் பொழுது அவர் என்னென்ன பிரச்சனைகளை கொடுப்பார், உடல் நலத்தில் என்ன கேடுகளை கொடுப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கழிவு பாதைகளில் உபாதைகள் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதாவது யூரினரி இன்ஃபெக்ஷன், இந்த ஃபீக்கல் மேட்டர்ஸ், அந்த மாதிரியான விஷயங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள், கிட்னி பிரச்சனைகள், கிட்னி ஸ்டோன் வரக்கூடியது, கிட்னி வந்து செயலிழந்து போகக்கூடியது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும். எலும்பு தேய்மானம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பிரச்சனைகள், அதாவது சனி பகவானால் பிரச்சனைகள் இருக்கக்கூடியவர்களுக்கு பார்த்தீங்களேனால் எலும்பு தேய்மானம் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர பல்லு சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சரி, இந்த சனி பகவானுக்கு என்னென்ன எளிய பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னா, சனி பகவான்னு சொல்லக்கூடியவர் வந்து இந்த கீழ்த்தட்டு மக்களில் ஒருவராக சொல்லப்படுகிறார். சனி உச்சமோ ஆட்சியோ பெற்றிருந்தால் பார்த்தீங்கன்னா கீழ்த்தட்டு மக்களினுடைய ஆதரவு மிகவும் அதிகமாக இருக்கும். பொதுவாகவே அந்த அரசியலில் பார்த்தீங்கன்னா பெரிய பொசிஷனுக்கு வர்றவங்களுக்கெல்லாம் வந்து சனியினுடைய ஆட்சியோ உச்சமோ இருந்தால் மட்டுமே அவர்களால் மக்களை திரட்டி கொண்டு மேலிடத்தில் வந்து நிற்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சனி பகவானுடைய திசை வரும்போது பார்த்தீங்கன்னா சில பெரிய அரசியல்வாதிகள்லாம் வந்து ஒரு நல்ல பொசிஷனுக்கு வந்திருக்கிறதாவே ஜோதிட சாஸ்திரம் ஜோதிடத்தில் சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ ஜோதிடத்தில் பார்த்தீங்களா சனி பகவானுக்கு வந்து காகத்தை குறித்து சொல்கிறாங்க. அதனால் வந்து காகத்துக்கு சாப்பாடு வைக்கிறது ஒரு எளிய பரிகாரம். சனிக்கிழமை சனிக்கிழமை சுடசாதம், அதாவது புதுசாக செஞ்ச சாதத்தை வந்து காகத்துக்கு வைக்கிறதன் மூலியமாகவும், எள்ளு, அதாவது பித்ருக்கள் இல்லாதவங்க, தாய் தகப்பனார் இல்லாதவங்க வந்து எள்ளு ரெண்டு சேர்த்து அதோட வைக்கிறதன் மூலியமாகவும் உங்களுக்கு சனி பகவானால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் எல்லாமே நிச்சயமாக போகும். அது தவிர பார்த்தீங்கன்னா விநாயகர் இல்லைன்னா வந்து ஆஞ்சநேயர், இவங்க ரெண்டு பேருமே சனியை, அதாவது எல்லா கிரகங்களையும் கட்டினவர்கள்னு சொல்லக்கூடியவர்கள். அதனால் இவர்கள் ரெண்டு பேரையும் வந்து விடாமல் வழிபட்டு வரும் பொழுது கண்டிப்பாக சனியினுடைய தொல்லையின் மூலிய தொல்லைகள் கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எள்ளு தானம் கொடுக்கறது, நல்லெண்ணெய் தானம் கொடுக்கறது, இரும்பு தானம் கொடுக்கறது. அது தவிர லோயர் லேபர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய உடல் உழைப்பு செய்யக்கூடியவர்கள், அதாவது எப்படின்னா இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன், இது வந்து வீடு உடைக்கிறது, டெமாலிஷன் பண்ணுறவங்க, அது தவிர வந்து வண்டி வாகனங்கள் ஓட்டுறவங்க, எர்த் மூவர்ஸ், அந்த மாதிரி பெரிய வண்டிகளை ஓட்டுறவங்க, உடல் உழைப்பில் வந்து இந்த மண் கொத்துறவங்க, பள்ளம் நோண்டுறவங்க, ரோடு போடுறவங்க, ரோடு கான்ட்ராக்ட் போடுறவங்க, இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா உடல் உழைப்பில் செய்கிறவங்க. அவங்களுக்கு இரும்பு சம்பந்தமான, அதாவது பாண்டு இல்லைன்னா வந்து மண்வெட்டி, கடப்பாறை, இந்த மாதிரி விஷயங்கள் வாங்கி தானம் கொடுக்கறது ஒரு நல்ல விசேஷத்தை கொடுக்கும். பொதுவாகவே வந்து பார்த்திங்களேனால் இந்த பேரிச்சம்பழம், அதுக்கப்புறம் வந்து நாவல் பழம், இந்த மாதிரியான விஷயங்கள், அதே மாதிரி பாவக்காய், அதை தவிர வந்து இந்த சனிக்கு உண்டான எள்ளு, நல்லெண்ணெய், இது எல்லாம் வந்து தானம் கொடுக்குறீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி சனிக்கிழமை அன்னைக்கு விநாயகர் கோவில்லையோ ஆஞ்சநேயர் கோவில்லையோ தயிர் சாதம் தானம் கொடுக்கறதன் மூலியமாக, அதாவது சாமிக்கு கொடுத்துட்டு எல்லாருக்கும் விநியோகம் கொடுக்கறதன் மூலியமாக உங்களுக்கு எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் பிரச்சனைகள் இருந்தாலும் சனி பகவானால் அது நிச்சயமாக சூரியனை கண்ட பனி போல நிச்சயமாக போகும். சரி ஐயா, என்னால் வெளியில் கூட போக முடியல, என்னால் நான் என்ன தான் பண்ண முடியும்னு தெரியல, நான் பக்கத்தில் கோவில்கள்லாம் போய் கூட என்னால் எதுவும் தான தர்மம்னாலும் பண்ண முடியாது, நான் வந்து ரொம்ப வயசானவன், என்னால் என்னவும் பண்ண முடியல, ஏதாவது எளிய காயத்ரி மந்திரம் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னா ஐயா கிட்ட கேட்போம். ஐயா, எளிய காயத்ரி மந்திரம் இந்த சனி பகவானுக்கு சொல்லுங்கள்.
எப்பொழுதுமே சரணாகதி தத்துவம் அப்படின்றது சனீஸ்வரனுக்கு ரொம்ப பிடிச்சது. யாரால் ப்ராப்ளமோ அவங்கள்ட்ட சரணாகதி அடையிறது. அப்போ அந்த சனியுடைய காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மகி கட்க ஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதியாத். இதை எப்பொழுதுமே சூரிய உதயத்துக்கு அப்புறம் குறைஞ்சது ஒரு நாளைக்கு 8 ட்ரிப்பு. சனி பகவான் அப்படின்னா எண்ணிக்கை 8 8 8 ட்ரிப்பு சொல்லணும். அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா சனிக்கிழமையில் சனி ஹோரையில் காலையில் 6 to 7 இந்த சனி காயத்ரியை சொல்லணும். இந்த சனி காயத்ரியை சொல்லி அவர்கிட்ட சரணாகதி அடையும் போது எளிய பிரச்சனைகள் எல்லாமே எப்படி சூரியனை கண்டுவிட்டு பனி விலகுது அதே மாதிரி விலகுமா விலகும். அப்போ இந்த வீட்டுக்குள்ளேயே இருந்துக்கிட்டு பண்ணலாமா? இது ஒரு சில இதில் சொல்லுவாங்க, பிள்ளையாரோடைய இது முருகனோட இதுன்ட்டு. முருகன் உலகத்தை சுற்றிட்டு வரணும் பாரு, பிள்ளையார் வந்து என்ன பண்ணுவார், தாய் தந்தையே உலகம், உலகமே தாய் தந்தை அப்படின்ட்டு. அதேமாதிரி இந்த எளிய பரிகாரம் இந்த காயத்ரி மந்திரத்தை நாங்கள் எங்களோட இந்த யூடியூப்பில் ஸ்டில்லாகவே கொடுக்குறோம். அதையும் பார்த்து படிச்சுக்குங்க. ஓம் காகத்வஜாய வித்மகி கட்க ஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோத்யாத். மந்தம்னாக்க அவருக்கு கால் ஊனம், அதனால் மெல்லமாக செல்லக்கூடிய கிரகங்கள். அதே போல் ஊனமுற்றவங்களுக்கு இந்த இரும்பு கைத்தடி, மொபைல் பண்ணுற இந்த வாக்கிங் இது எல்லாமே வாங்கி கொடுக்கலாமா? வாங்கி கொடுக்கலாம். இந்த காயத்ரியும் சொல்லலாம். இதுக்காக நீங்கள் எந்த விதமான சிரமமும் பட வேண்டாம். வீட்டில் இருந்துக்கிட்டே இதை செய்யும் பொழுது ஒவ்வொரு முன்னேற்றமாக உங்களுடைய வாழ்க்கையில் வருமா? வரும். சனியை போல் கொடுப்பவரும் இல்லை, சனியை போல் கெடுப்பவரும் இல்லை. சனி கொடுப்பதை கெடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது. சூரியனுடைய புத்திரன் சனி பகவான். அப்போ அந்த சனி பகவானை பொறுத்தளவுக்கு சரணாகதி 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 அடைஞ்சோம் அப்படின்னாக்க வாழ்க்கையில் வெற்றி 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 கிடைக்குமா? கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும்னு சொல்லலாம். இதுக்கு அடுத்தது மேஷத்திலிருந்து மீனம் வரையிலும் இந்த சனி வக்ர நிவர்த்தி கிட்டத்தட்ட 110 நாள். இந்த 110 நாளும் எந்தெந்த ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் கொடுக்க போகிறாரு, என்னென்ன கெடுபலன்கள் கொடுக்க போகிறாரு அப்படின்றத பார்ப்போமா? அன்பார்ந்த கடகராசி என்பர்களே, கடந்த காலகட்டங்களில் டிசம்பர் 2023லேருந்தே அஷ்டமத்து சனியினால் ஆட்டி படைச்சிட்டு இருக்கிறீங்க. எப்பொழுதுமே சந்திரனுடைய ராசிக்கு சனி பகவான் பகைவர், சந்திரனுக்கு சனி எப்போதுமே பகைவர். அஷ்டமத்து சனியில் ஆட்டி படைச்சிக்கிட்டு இருக்கிறீங்க. இப்போ வக்ர நிவர்த்தி ஆகுறாரு. வக்ர நிவர்த்தி எத்தனை நாள் ஆகிறாரு அப்படின்னாக்க 17/11/2025லேருந்து 6/3/2026 வரும். சற்றேறக்குறைய 110 நாள். இந்த 110 நாளும் கடந்த காலகட்டங்களில் பொருளாதாரத்தில் சறுக்கல்கள் தாமதங்கள் இருந்துகிட்டு இருந்துச்சு. பட் பொருளாதாரத்தை கொடுத்துருவார். கேட்ட இடத்துல மறைவு ஸ்தானங்கள்லேருந்து வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது மறைவு ஸ்தானம்னா என்ன அப்படின்னாக்க, இந்த லாட்ரி, ரேஸு, ட்ரேடிங் பண்ணக்கூடியவங்க, கடகராசியை சேர்ந்தவங்க ட்ரேடிங், அதாவது யூக வணிகம் பண்ணக்கூடியவங்க, இதே போல் எல்ஐசியில் இது பண்ணி வச்சுருந்தவங்க, இன்சூரன்ஸ் பதிவு பண்ணி வச்சுருந்தவங்க அத்தனை பேருக்கும் பொருளை எல்லாம் கொடுத்துருவார். ஆனால் உடல் நலத்தில் தொந்தரவை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. காலபுருஷ தத்துவத்தின்படி பார்த்தோம்னாக்களே அந்த 8ஆம் இடம் அப்படின்றது ராசிக்கு உங்களுக்கு 11ஆம் இடம். பாத வலி, மூட்டு வலி, ஜாயின் பெயின், அதே போல் எலும்பு மஜ்ஜைகள் தேய்மானம், மூட்டு வலியினாலையும் பாதத்தில் உள்ளாலையும் இந்த வலிகளையும் உபாதைகளையும் கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள் உண்டு. அதனால் பொறுத்தளவுக்கு பொருளாதார விரயங்களும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் உண்டா? வாய்ப்புகளும் உண்டு. இதை தவிர சனி பகவானுக்கு பொறுத்தளவுக்கு 3 பார்வைகள் இருக்குது. எல்லா கிரகங்களுக்குமே சதசப்தம பார்வை உண்டு. சனி பகவானை பொறுத்தளவுக்கு விசேஷ பார்வை அப்படின்றது 3ஆம் பார்வை, 10ஆம் பார்வை. இப்போ 3ஆம் பார்வையாக அவர் எந்த இடத்த பார்க்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான ரிஷபத்தை சனி பகவான் பார்க்குறாரு, இல்லை மேஷத்தை பார்க்குறாரு, 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்தை பார்க்குறாரு. ஜீவனத்தில் சில குளறுபடிகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது என்ன சாமி ஜீவனத்தில் குளறுபடி ஏற்படக்கூடியது? கடந்த காலகட்டங்களில் வந்த வருமானத்தை கொடுப்பாரு, பட் உடல்நல தொந்தரவோடு கொடுப்பார். இது என்ன ஆகிப்போடும் அப்படின்னாக்க, எவ்வளோதான் செல்வம் இருந்தாலும் நம்ம இஷ்டப்பட்ட பலகாரமோ இஷ்டப்பட்ட பொருளையோ சாப்பிட முடியாத தன்மைகளை கொடுப்பார். அதே போல் தொழிலில் முன்னேற்றத்தை கொடுப்பார், ஆனால் உடல் உழைப்பை அதிகமாக வாங்குவார், சோர்வு தன்மையை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வண்டி வாகனங்கள் கொள்ளும் போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏற்கனவே அஷ்டமத்தில் சனி பகவான் மென்டல் டிப்ரெஷன் கொடுப்பார். நம்ம கவன சிதறல்கள் கொடுத்து வண்டி வாகனத்தில் சின்ன சின்ன கண்டங்களை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ இந்த காலகட்டங்களில் சனி பகவானுடைய 3ஆம் பார்வையாக அவர் நம்மளுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்க்கறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்கணும். இதை தவிர சனி பகவானுடைய சதசப்தம பார்வை உங்களுடைய 2ஆம் இடத்தை பார்க்குறாரு. இதை தவிர பார்த்தோம்னாக்க சனி பகவான் விருச்சிகத்தை பார்க்குறாரு, அது 5ஆம் இடம். இந்த 2 இடத்துலையும் சனி பகவான் பார்க்கறதுனால என்னென்ன நன்மைகளும் என்னென்ன தீமைகளையும் தருவார் அப்படின்றத நம்மளுடைய KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. சனியின் பார்வை குடும்பஸ்தானத்தில் விழுது. குடும்பஸ்தானத்தில் விழும்பொழுது குடும்பத்தில் இணக்கம் கம்மியாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள பேச்சுக்கள், தேவையற்ற பேச்சுக்கள் அதிகமாக இருக்கும். பேச்சில் ரொம்ப கவனமாக இருங்க. ரெண்டாம் இடத்துல ஏற்கனவே கேது இருக்கார். நீங்கள் பேசுகிறது எல்லாமே தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய காலகட்டமாகவே இருக்குது. இதில் சனி வேற பார்க்குறாருன்னா நீங்கள் பேசுகிறது நிச்சயமாக தப்பாகவே எடுத்துக்குவாங்க. உங்கள் வாயிலையும் தப்பான வார்த்தைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. குடும்பத்தில் கணவன் மனைவியினுடைய ஒற்றுமை குலையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. பொறுமையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. பணம் எல்லா பக்கமும் வரும், கவலைப்படவே தேவையில்லை. இருந்தாலும் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய பேச்சுக்கள் நிச்சயமாக பிரச்சனையை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இதை தவிர பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய புத்திர ஸ்தானத்தை வேற வந்து சனி பார்க்கிறார். அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் உங்களுடைய தந்தையும் சரி உங்களுடைய குழந்தைக்கும் உண்டான தொடர்பை வந்து கட் பண்ணுவார், பிரச்சனையை கொடுப்பார். உங்களுடைய குழந்தையோட பிரச்சனைகள் பேச்சில் பிரச்சனையை கொடுப்பார். உங்களுடைய குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் உண்டான ஈகோ கிளாஷ், நீங்கள் வந்து அவங்க சொல்கிறத வந்து எடுத்து செய்ய முடியாத அளவுக்கு உங்களை கொண்டு போய் விடுவார். இந்த காலகட்டத்தில் குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு அசௌகரியங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் சற்று குலையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். பொறுமையாக கையாளுறது நல்லது. புதிய வேலை மாற்றம், வேலையில் ஏற்றம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் வந்து ஒரு பெரிய மாறுதல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான எளிய பரிகாரங்களை செய்தால் சனி பகவானுடைய தாக்குதல்களிலிருந்து சற்று தப்பிக்கலாம் அப்படின்றத பற்றி நம்ம ஐயா ஹரிஹர சர்மா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க. இந்த கடகராசிக்காரங்க கடந்த டிசம்பர் 2023லேருந்தே அஷ்டமத்து சனியில் மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஏதாவது ஒரு பிரதான கோயில்களுக்கு போயிட்டு அங்கே உள்ள நவகிரகத்தில் உள்ள சனீஸ்வர பகவானுக்கு தயிர் சாதம் நைவேத்தியம் பண்ணி தயிர் சாதத்தை வரக்கூடிய பக்தர்களுக்கு விநியோகம் பண்ணுங்க. ஒன்று. அதுக்கு அடுத்தது ஊனமுற்றவர்களுக்கு கைத்தடி மற்றும் வாக்கர் இதை வாங்கி கொடுங்க. 2. நம்பர் 3, அந்த கோயிலில் உள்ள தாயாருக்கும் சரி ஈஸ்வரனுக்கும் சரி மேனிகளை தேய்க்கிறதுக்கு உண்டான நாட்டு செக்கு நல்லெண்ணெய் 2 கிலோ வாங்கி கொடுத்து 1 கிலோவை டெய்லி சுவாமிக்கு மேனிக்கு தேய்க்கிறதுக்கும், இன்னும் 1 கிலோவை பொறுத்தளவுக்கு டெய்லி சுவாமி பக்கத்தில் எரியக்கூடிய தீபங்களுக்கு எரியக்கூடியதும் எள் எண்ணெய் எரிஞ்சாலே நம்மளுடைய தோஷங்கள் அத்தனையும் விலகுமா விலகும். சரி, இதை தவிர வேறு ஏதாவது பண்ணலாமா அப்படின்னாக்க இரும்பு சத்து உண்டான பேரிச்சம்பழம் வாங்கி கொடுக்கலாம், நாகல் பழம் வாங்கி கொடுக்கலாம், இதே போல் கருப்பட்டி காப்பிகள் வாங்கி கொடுக்கலாம். அதாவது கருப்பட்டி காப்பி யாருக்கு வாங்கி கொடுக்கணும் அப்படின்னாக்க உடல் உழைப்பு செய்யக்கூடிய தூய்மை பணியாளர்களுக்கு கருப்பட்டி காப்பி வாங்கி கொடுக்கலாம். அதே போல் கருப்பட்டி வாங்கி தானம் பண்ணலாம். அதே போல் பனைமரம் நடலாம். பனைமர விதையை வாங்கி கொடுத்து விவசாயம் பண்ண பனைமரம் வாங்கி கொடுத்துட்டு நம்ம இதுலேயும் நடலாமா? நடலாம். இப்போ இந்த மாதிரி எல்லாம் செஞ்சுட்டு வந்தோம்னாக்க வரக்கூடிய பிரச்சனை வந்த பிரச்சனை எளிமையாக தீரும். சாமி நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது, பட் எனக்கு அதுக்கு நேரம் ஒத்துழைக்கலை அப்படின்னா ஏதாவது ஒரு எளிய பரிகாரம் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாக்க ஓம் காகத்வஜாய வித்மகி கட்க அஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதயாத். இந்த காயத்ரியை 17/11/2025 6/3/2026 வரும் சற்றேறக்குறைய 110 நாளும் காலையில் சூரிய உதயத்துக்கு அப்புறம் ஒரு நாளைக்கு 8 முறை சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாக்க கண்டிப்பாக பிரச்சனைகள்லேருந்து விடுபட முடியுமா? விடுபட முடியும். சரி, இதில் பொறுத்தளவுக்கு இந்த கடகராசி அன்பர்களுக்கு மொத்தத்தில் இந்த சனி வக்ர நிவர்த்தி 110 நாளும் என்ன நற்பலன்கள் என்ன கெடுபலன்களை செய்வாங்க அப்படின்றத கன்க்ளூஷனாக நம்மளுடைய KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. கடகராசியை பொறுத்தவரையிலும் 8ஆம் இடத்தில் சனி வக்ர நிவர்த்தி அடையிறது உடல் நலத்தில் சற்று பின்னடைவை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா மறைந்து இருக்க வேண்டிய காலகட்டம், ஆஸ்பத்திரி போக வேண்டிய, உடல் நலத்தில் பின்னடைவை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இருந்தாலும் உடல் நலத்தில் மிகப்பெரிய இது தோல்வியாக, அதாவது உயிர் போகிற அளவுக்கெல்லாம் பெரிய பிரச்சனைகளை கொண்டு வராது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 10ஆம் இடத்தை சனி பார்க்குறார். அதாவது உங்களுடைய ஜீவனஸ்தானத்தை சனி பார்க்கறதுனால இருக்கக்கூடிய வேலைகளில் மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இதன் மூலியமாக புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அலைச்சல் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். தேவையற்ற பழக்க வழக்கங்களை நிறுத்துவது நல்லது. அரசாங்கம் சொன்ன விஷயங்களை கடைபிடித்து அதன் மூலியமாக செல்வது மிகவும் நல்லது. அதுவும் இந்த கடகராசிக்காரர்கள் தண்ணீர், பால் இந்த மாதிரியான வியாபாரம் செய்பவர்கள்லாம் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். வாய் பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. பயிர், அதாவது இந்த வெஜிடபிள்ஸு, வெண்டார்ஸ் இந்த மாதிரியான கேஷ் கிராப்ஸ்ன்னு சொல்லக்கூடியது, அதை தவிர வந்து டெய்லி கேஷ் ரொட்டேஷன் பார்க்கக்கூடியவங்கள்லாம் ரொம்ப கருத்தாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா நிச்சயமாக பணத்தை இழக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் நிச்சயமான மந்த புத்தியை கொடுத்து தொழிலில் மாறுதலை ஏற்படுத்தி தொழிலில் வந்து நட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகளை கொடுப்பார். பொறுமையாக பார்த்து ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. ராசிக்கு 2ஆம் இடத்தையும் வந்து சனி பகவான் பார்க்கறதுனால குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள பேச்சுக்கள் கொஞ்சம் தடித்த பேச்சுக்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் வந்து பேசும்பொழுது ரொம்ப ஜாகிரதையாக பேசுங்க. இல்லை பேசாமையே இருங்க இந்த 100 110 நாள், அதுதான் ரொம்பவுமே நல்லது. அது தவிர பார்த்தீங்கன்னா குழந்தைகள்கிட்டையும் வந்து உங்களுக்கு பெரிய சிறப்பான ஒரு பெரிய ஐடென்டிட்டி இருக்காது. இந்த காலகட்டத்தில் சில விஷயங்கள்னால தவறுகள் செய்ய நேரிட்டு அதன் மூலியமாக குழந்தைகள் மூலியமாக அசிங்கப்பட நேரிடும். ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய பதவி புகழ் அந்தஸ்தும் வந்து சற்று குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இவ்வளவு இருந்தாலும் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. தேவையற்ற பழக்க வழக்கங்கள் வச்சுக்காதீங்க, பொறுமையாக இருங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து செய்ய வேண்டியது சனி பகவானுக்கு நிச்சயமாக அவருடைய காயத்ரி மந்திரத்தையும் ஆஞ்சநேயர் கோயிலுக்கும் விநாயகர் கோயிலுக்கும் போயிட்டு வர்றதும் வந்து நிச்சயமாக கடமையாக வச்சுட்டே போங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். உங்களுடைய வாழ்வில் 80% மாற்றங்கள் நிச்சயமாக வரும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Sri Bhagavathi YouTube channel பார்த்த அன்பர்களுக்கு நன்றி. இதே போன்று ஆன்மீக தொடர்புடைய ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும். நன்றி, நமஸ்காரம்.